வரப்போகிற வாதையில் தேவன் பரலோகம் நம்மை பத்திரமாய் பாதுகாக்கும். ஆனால் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நீங்கள் கண்டிப்பாய் செய்ய வேண்டும். என்ன தெரியுமா? அது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு கண்டிஷன் இருக்கு. இந்த கடைசி காலத்தில் கண்டிஷனே கிடையாது. அன்கண்டிஷனல் லவ் அப்படிங்கிறாங்க, அன்கண்டிஷனல் கிரேஸ் அப்படிங்கிறாங்க. ஆண்டவர் கிருபை உள்ளவர் தான். ஆனால் உங்ககிட்ட எங்கிட்ட இருந்து கொஞ்சத்தை எதிர்பார்ப்பார். கிரியை இல்லாத விசுவாசம், சில கிரியைகளை கர்த்தர் நம்மகிட்ட எதிர்பார்ப்பார். நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்ற ஆண்டவர் தான் நீ இருக்கிற தேசத்தை விட்டு வான்னு சொல்வார். விட்டுட்டு வந்தாதான் பெரிய ஜாதியாய் மாற்ற முடியும். ஆண்டவர் சொன்னதை செய்யணும். அதே மாதிரி தான் இந்த வாதையில் நீங்களும் நானும் பாதிக்கப்படாமல் இருக்கணும்னா உங்க வீட்டுக்குள்ளேயும் என் வீட்டுக்குள்ளேயும் தேவன் இருக்கணும். தேவன் இருந்தால் மட்டும்தான். நிறைய பேர் கேட்பாங்க, அப்போ எங்கள் வீட்டில் தேவன் இல்லையா? உங்கள் வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறாரா? பிக் பாஸ் இருக்கிறாரா? பாக்கியலட்சுமி இருக்கிறாங்களா என்பது உங்களுக்கு தான் தெரியும். வீட்டுக்குள்ள தேவனுக்கு அருவருப்பான காரியம் இருக்குமானால் கர்த்தர் அங்கே இருக்க மாட்டார். கர்த்தர் வெளியே போயிடுவார். ஒரு ஊழியக்காரர் இவ்விதமாய் சொன்னார், அதெல்லாம் ஆண்டவர் போக மாட்டார் நம்மளை விட்டுன்னு. எசேக்கியேல் எட்டாம் அதிகாரம் ஆறு முதல் ஒன்பது வசனத்தை வாசித்து பாருங்கள். மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார், என் பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு தூரமாய் போகும் பண்ணும்படியான காரியத்தை இங்கே இஸ்ரவேல் வம்சத்தார் செய்கிறார்கள் அல்லவா, இதிலும் அதிகமான அருவருப்புகளை காண்பாய். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தை விட்டே துரத்திட்டான். பரிசுத்த ஸ்தலத்தை விட்டு வெளியே போன ஆண்டவர் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாரா? வீட்டுக்குள்ள தேவனுக்கு பிரியமில்லாத காரியம், கர்த்தர் அருவருக்கிற காரியம். ஒருத்தர் உட்காந்து டிவி சீரியல் பார்த்துட்டு இருக்குது, ஒருத்தர் உட்காந்து ஐபிஎல் பார்த்துட்டு இருக்கிறாரு, பையன் உட்காந்து ஃபயர் கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கிறான், வீடியோ கேம்ஸ். ஆள் ஆளுக்கு ஒன்று விளையாடிக்கிட்டு இருப்பீங்க. தேவன் என்ன பண்ண போறார் உங்க வீட்டுக்குள்ள வந்து? அவர் ஒரு சோஃபாவில் உட்காந்து எந்த பண்ணி விளையாடிட்டு இருப்பாரு? ஆள் ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தேவன் எங்கே இருப்பார்? இன்னைக்கு தேவனை தேடுகிறவர்கள் எங்கே?